ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு சரத்குமார் சார அணிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் சூரியன் இந்த திரைப்படத்தில் கவுண்டமணி சாருக்கு என்று ஒரு தனி நகைச்சுவை நூலையே கொடுத்துருப்பாங்க ஸோ சார் சூரியனை யாரும் சுட முடியாது சூரியன் வெப்பம்தான் நம்மளை சுடும் அந்த நகைச்சுவை காட்சிகளில் அவர் கலர்கலகன் கலைக்கிறது பாருங்கள் இன்றைக்கும் தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் அந்த காட்சியை பார்த்தா சிரிக்காத மக்களே இருக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு நகைச்சுவை காட்சியில் கலக்கலகன் கலைக்கிறது பாருங்கள் அரியமு கோயிலில் மந்திரிச்சு கேட்ட தயாரி சார் ஒரு இந்தியா குடிமகன் இதை கூட கையில் கட்டி கூடாது அப்படி அவர் கலக்கிய ஒரு குறிப்பிட்ட நகைச்சுவை காட்சி எடுத்த எடுத்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுப்போங்க கோவை மாவட்ட எல்லைக்கு உட்பட்ட இது எது பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து சுமார் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு மலை பிரதேசங்க முழுக்க முழுக்க வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதிங்க இந்த இடம்

இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வீடியோன்னு சொன்னாங்க கணக்கு பார்த்தீங்கன்னா சொன்னாங்க முப்பத்தி இரண்டு வருடங்கள் முப்பத்தி இரண்டு வருடங்களுக்கு பிறகு அந்த இடம் இன்னைக்கு எப்படி இருக்கும் இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளோடும் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம் இந்த வேலைக்கு பார்த்தீங்களா அந்த இடத்துல தாங்க கவுண்டமலை சார்லாம் ஆடிட்டு போகிற மாதிரி காட்சிகள் எடுத்துருப்பாங்க கவுண்டமணி சார் தனக்கே உரிய பானியில அப்படி ஆட்டுற மாதிரி ஒரு காட்சி அப்படி பார்த்தீங்கன்னா மரம் அந்த மரத்து கீழே தாங்க எடுத்திருப்பாங்க சில மரங்கள் கீழே காற்றுல விழுந்து விட்டதா சொன்னாங்க உள்ளவங்க ஆனா இந்த மரம் இன்னும் அப்படியே தான் இருக்கு இந்த கையில் உட்காந்துட்டு தான் கவுண்டமணி சார் சில சேட்டைகள் செய்கிற மாதிரி காட்சிகள் வந்திருக்கேன் கவுண்டமணி சார் உடம்பில் சந்தனமூசுகிற காட்சியும் இதே இடத்துலாங்க எடுத்துருப்பாங்க ஏ லெஃப்ட்டில் புஷ் ஏ ரைட்டில் புஸ்னு சொல்கிற காட்சியும் இந்த மரத்துக்காக தாங்க எடுத்தது எ பாரு இங்கப்பூஷ் எ பாரு இங்கப்பூஷ் முப்பத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்பு இங்கே பெருசாக இந்த மாற்றம் இல்லைங்க இயற்கையோடு இருந்திருக்கு இப்போ வனத்துறை கட்டுப்பாட்டில் சில அமைப்புகளை மாற்றி அமைச்சிருக்காங்க அதனால தான் சில மாற்றங்கள் தெரியுதுங்க காண்டாக கண்ணன்னிக்கு உனக்கு நான் மினிஸ்ட்ரியில இடம் பாக்குறேன் தி பேக்ல போஸ் ஓம குச்சி நரசிம்ம சார் அதையும் ஒரு காச்சி வரங்க அந்த காச்சி நடந்து பாருங்க பாத்தீங்களா அங்க தான் எடுத்து இருப்பாங்க ஒரு ஃபேமஸான டயலாக் கான்வர்சேஷன் பேசற மாதிரி ஒரு காச்சி வரங்க போய் சார் திஸ் கம்பன்ஸ் கொஞ்ச இடம் உனக்கு நான் பூமி நிக்க போறேன் சொல்லி ஓம குச்சி நரசிம்ம சார் கேக்குற மாதிரி ஒரு காச்சி எடுத்து இருப்பாங்க அள்ளி உட்காரவா ஏண்டா பிஞ்சா தலையா

இந்த மலையிலே வசிக்கக்கூடிய ஏதாவது தலைமுறை தலைமுறையாக வசிக்கக்கூடிய இங்கே உள்ள மக்களில் தான் சொன்னாங்க எனக்கு இந்த இடத்துல தான் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த அடிப்படையில் தாங்க இந்த வீடியோ வெளியிடுறேன் முழுக்க முழுக்க இந்த இடம் வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குதுங்க அதனால் நம்மளால் பல இடங்களுக்கு செல்ல முடியவில்லை அது நம்மளை வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு தான் அலோட் பண்ணுறாங்க மற்ற இடங்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்கிறாங்க அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எங்கெங்கே அனுமதி கொடுத்தாங்களோ அங்கங்கே எடுத்து அந்த சூரியன் திரைப்படத்தினுடைய காட்சிகளை நம்ம படி வச்சுருக்கோம் அடுத்து வரக்கூடிய வீடியோவில்